கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் 14 வசனம் 29. உன் கை செய்யும் வேலைகளிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு தேவன் தரும் வார்த்தை, உன் கை செய்யும் வேலைகளிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று உங்களை பார்த்து சொல்கிறார். இதுவரைக்கும் நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு முன்னேற்றம் வராமல் இருந்திருக்கலாம். இல்லை நீங்கள் தனியாக ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அது இந்த கடையில் வியாபாரம் இல்லாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் எந்த தொழில் எடுத்தாலும் அது தடையாகவே இருக்குது, ஆசீர்வாதமே இல்லை என்று நீங்கள் கவலையோடு கண்ணீரோடு புலம்பலோடு இருந்துருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், உன் கை செய்யும் எல்லா வேலைகளிலும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஏசப்பாடு சொல்லுங்கள், ஏசப்பா என் கை செய்கிற எல்லா வேலைகளையும் நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம் என்று நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார். ஏற்ற காலம் உன் தேசத்தில் மழை பெய்ய பண்ணுவேன், கையிடும் வேலைகளில் ஆசீர்வாதம் அளிப்பேன். ஏற்ற காலம் உன் தேசத்தில் மழை பெய்ய பண்ணுவேன், கையிடும் வேலைகளில் ஆசீர்வாதம் அளிப்பேன். நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிப்பேன், நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.